அப்படின்றத பாஸ் அப்படின்றது மட்டும் வச்சுக்கோங்க. பீனா அந்த மேடம் சொன்ன மாதிரி இந்த புல் the safety pin அல்லது pick up the safety pin அப்படின்னு சொல்லணும். ஏ அப்படின்றது aim the base of fire. இப்போ ஒரு தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வைங்க, இந்த இடத்துல ஒரு தீ இந்த இடத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க அதை எப்படி அணைக்கலாம்? மேலேயே பிடிக்க முடியுமா? அப்ப அது எந்த இடத்துல எரியுது? இப்போ இந்த ஒரு பாக்ஸ் இருக்கு, இதுதான் ஃபயர் ஆகுதுன்னா இதனுடைய பாக்ஸ் எரியிற தூரம் இவ்வளவு தூரமா எரியும். அப்ப நம்ம இங்க அடிக்கக்கூடாது. எந்த இடத்துல aim the base of fire, அதனுடைய அடிப்பாகத்தை பார்க்கணும். இங்க தான் பிடிச்சி எரியுதுன்னா அப்ப என்ன செய்யணும்? அதனோட அடிப்பாகத்துல நம்ம அதை அந்த டியூப்பை பிடிக்கணும். அப்புறம் எஸ் அப்படின்னா ஸ்க்யூஸ் the tube, அதாவது இந்த டியூப்பை க்ரஷ் பண்ண சொல்றாங்க, அமுக்க சொல்றாங்க. இந்த ஹேண்டில் அமுக்குனா அடுத்து இன்னொரு எஸ்ஸுக்கு என்னது, இதை பிடிச்சிக்கிட்டு செஞ்சுக்காங்க. இப்படி பிடிச்சி அப்படியே side by side sweep by side by side அப்படின்னு அடிச்சீங்கன்னா இந்த சைடுல இருந்து அந்த சைடு இப்படி அடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? அந்த தீயானது அணைக்கப்பட்டு விடும். அதுக்காக சிம்பிளா தெரியாதவங்க கூட ஈஸியா நீங்க தெரிஞ்சுக்கலாம். பாஸ் அப்படின்ற வார்த்தையை நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதை வந்து நீங்க ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இப்ப இதை வச்சு எப்படி நம்ம இந்த ஃபயரை அணைக்கிறோம் அப்படின்றத சொல்லுங்க. ஃபயர் ஆகுப்பா சும்மா அந்த அப்படி வை, அங்கிட்டு வைக்க, அப்படி வை. ஆண்டுக்காங்களா? இன்னொன்று, இப்போ இந்த எக்ஸ்டிங்யூஷர்ல எத்தனை வகை இருக்குன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து ஒரு 4 வகையா இருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வாட்டர் அப்படின்னு இருக்கும், water type, CO2 type, ABC type, அதுக்கு அடுத்து வந்து ஃபோம் டைப் அப்படின்னு ஒரு 4 வகை இருக்கு. இது வந்து நீங்க ஒரு ஆபீஸ்ல உட்காந்துருக்கீங்க, அந்த இடத்துல ஒரு சின்ன ஃபயர் ஆகுது, ஒரு இது எரியுது, ஒரு கம்ப்யூட்டரோ இல்லை ஒரு டேபிளோ ஏதோ ஒன்று, ஒரு துணியோ ஏதோ ஒரு பெட்ஷீட்டோ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா என்ன செய்யலாம்? நீங்க அந்த நேரத்தில் ஓடி போய் தண்ணியை தேடுறதுக்கோ இல்லை வேற ஏதாவது ஆட்களை கூப்பிடுறதுக்கோ யோசிக்கக்குள்ள நம்மளுக்கு இது என்ன செய்யும்? இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை என்ன பண்ணலாம்? எடுத்து உடனடியாக அந்த தீயை அணைக்கலாம். அதற்காக ஆரம்ப கட்டத்தில் ஏற்படக்கூடிய தீயை அணைக்கிறதுக்கு பேரு தீயணைப்பான்கள் அப்படின்னு பேரு. இந்த தீயணைப்பான்கள் முதல்ல ஃபயர் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆரம்பத்தில் ஒரு பாயிண்ட் விட்டேன். ஃபயர் 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஃபயர் அப்படிங்கிறத நம்ம சயின்ஸ் படி 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது வந்து ஏ அப்படின்னா வந்து எரிந்து சாம்பலாகக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஏ டைப்னு வச்சுக்கோங்க. இது எதுக்கு சொல்றேன்னா இதை நீங்க யூஸ் பண்ணும்போது இந்த பாயிண்ட் வரும். பி அப்படின்றது ஆயில் ஃபயர் சம்பந்தப்பட்டது பூரா பி அப்படின்னு வச்சிருக்காங்க. சின்றது கேஸ் ஃபயர், டின்றது மெட்டல் ஃபயர், இ அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஃபயர். இந்த மாதிரி ஒரு 5 வகையா வச்சிருக்காங்க. இது ஏன் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த எக்ஸ்டிங்யூஷர்ல அந்த ஏபிசிடின்னு போட்டிருப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுல போடலையா? அதுல இருக்கான்னு பாருங்க. இப்போ வர இது பழசு. ஏன்னா இப்போ வரக்கூடிய இந்த பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய எக்ஸ்டிங்யூஷர் எல்லாமே பெரிய அளவில் ஏ பிசி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது ஏன் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த தீ என்ன தீ அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இப்போ ஏ கிளாஸ் ஃபயர் அப்படின்னா எரிஞ்சு சாம்பலாகக்கூடியது என்னது? ஒரு கட்டை, துணிமணி, பெட்ஷீட்டு, மற்றபடி இந்த மாதிரி எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் ஏன்னு போட்டிருந்ததுன்னா அதை எடுத்து அணைக்கலாம். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த 5 டைப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? இங்கே தெரிஞ்சவங்களுக்கு யாராக இருக்கீங்களா? நிறைய எக்ஸ்டிங்யூஷர்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க இங்கே. இதெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து எடுத்தது தான். இந்த எக்ஸ்டிங்யூஷரை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? குட், ரைட் ரைட். அதுவும் ஒரு பாயிண்ட்டு. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஸ்
நாளைக்கு
இது அந்த அது சேஃப்டி பின்னை எடுத்துக்கங்க வெளியில்.
எப்படி விளையாட போகிறாங்க? தூள் போட்டு
அமுக்குங்க, அவ்வளோதான் madam.
அது என்னது மாவா?
Thank you thank you. இதுதான் இந்த மெத்தடில் தான் நீங்கள் என்ன செய்யணும், அணைக்கலாம்.
மாவு பண்ண இது.
இப்படி நம்ம வீட்டில் சிலிண்டர் இல்லைன்னு சொன்னால் அதுக்கடுத்து என்ன செய்யலாம், இங்கே சொன்ன மாதிரி
இது எங்கே வாங்கணும்?
ம்.
இதையும் பெட்ஷீட்டை வச்சும் அந்த ஃபயர் பாருங்க.
இது வாங்க. ரேட் வந்துட்டு.
இப்போ எக்ஸ்டிங்யூஷர்லாம் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு வானொலியில் தீ பிடிச்சிருச்சுன்னா அது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கனமான பெட்ஷீட்டை போய் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் இப்படி முக்கிக்கோங்க. இல்லை முக்கிட்டு இப்போ ஒரு வானொலி எரியுதுன்னு வைங்க, உடனே பதட்டப்படாமல் என்ன பண்ணணும், நம்ம அதில் தண்ணி எடுத்து ஊற்றுறக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன செய்யணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இது மாதிரி ஒரு பழைய சாக்கோ அல்லது கனமான பெட்ஷீட்டோ இப்படி எடுத்து என்ன செய்யணும், தண்ணியில் முக்கி அதன் மீது காற்று புகாதவாறு இப்படி போர்த்திட்டோம்னா என்ன செய்யும் பாருங்க. இந்த மாதிரி இது ஒரு மெத்தடு தான். இது வந்து உங்களுக்கு ஒரு மெத்தடாக தான் சொல்லித்தரோம். இந்த மெத்தடில் நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், அந்த ஒரு சிலிண்டரோ இல்லை ஒரு வானொலியிலையோ பாத்திரத்திலையோ பிடிக்கக்கூடிய தீயானதை நம்ம ஒன்றா என்ன பண்ணிடலாம், உடனே ஆஃப் பண்ணிடலாம். இல்லை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அந்த டியூப் வழியாக பிடிச்சி சிலிண்டருக்கு போகும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒயரிங் எல்லாம் பிடிச்சி துணிமணியெல்லாம் பிடிச்சி வீட்டில் நிறையா ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபயர் அணைக்கும் போது என்ன செய்யணும், ஃபயர் இப்ப இதெல்லாம் எடுத்துக்கிறீங்க. பி ஏ அப்படி அடுத்து ஏ பார்க்குறாரு. எய்ம் the base of fire. இதை எப்படி அணைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குட், அவ்வளவுதான். இன்னொன்னு, இந்த ஃபயரை எப்படி அணைக்கணும்? காற்றுக்கு எதிர்ப்பதத்துல நம்ம அடிக்கணும். இப்ப நீங்க இந்த பக்கம் இருந்து அடிக்கிறீங்கன்னா என்ன செய்யும்? காத்து இங்கிட்டு அடிக்குதுன்னா இங்கிட்டு நின்னு அடிக்க முடியுமா? அடிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த தீ சுவாலைகள் வந்து உங்க பக்கம் தான் திரும்பக்கூடும். அதனால என்ன செய்யணும்? நம்மளுக்கு காற்றுக்கு ஆப்போசிட்டா தான் நின்றுக்கணும். இப்படி காத்து இந்த பக்கம் அடிக்குதுன்னா காற்றுக்கு இந்த பக்கத்துல நின்று என்ன செய்யணும்? இதை அடிச்சீங்கன்னா இது தீயானது முற்றிலும் அணைக்கப்படும். இன்னொரு பத்து பெட்ஷீட்டை போடுப்போம். தண்ணி குடிக்கலையா? அந்த பக்கெட்ல பிடிங்க.